Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய துளி வாசந்தி ரவி. இன்றைக்கி வந்து பட்டர் கார்லிக் பாஸ்தா தான் செய்ய போகிறோம். இந்த மசாலா பாஸ்தா வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது பட்டர் போட்டிருக்குது, கார்லிக் போட்டிருக்குது, எல்லா மசாலா காய்கறி வெஜிடபிள் எல்லாமே போட்டிருக்கனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு தான். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம செஞ்சு வச்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது டக்குன்னு இது கொடுத்தோம்னா அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்க பார்த்ததுமே சாப்பிட்றது அவங்களைய தூண்டும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு பாஸ்தா தான் இது. இதில் எக்கு வேறு போட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாஸ்தா. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் நிறையா நான் ஒரு 1/4 கிலோ இருக்கும் அந்த அளவுக்கு வந்து நான் பாஸ்தா எடுத்திருக்கேன். அது குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து இது வேக வைக்கலாம். ஆயில் எதுக்காக சேர்த்துறேன்னா அப்போ தான் ஒன்றோட ஒன்று பாஸ்தா ஒட்டாது, அதுக்காக தான் நம்ம ஆயில் ஊற்றிக்கிறோம். இது ஒரு 7லேருந்து ஒரு 10 நிமிஷத்து வரைக்கும் இது வேகணும். பாருங்கள், அது வெந்துட்டுருக்குது. இந்த பக்கம் நம்ம ஒரு குக்கர் வச்சு பட்டர் போட்டுக்கிறோம். பட்டர் நல்லா கரைஞ்சது கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து கார்லிக் தான் அதிகமாக சேர்த்த போகிறோம். நான் வந்து ஒரு 4 பல்லு கார்லிக் வந்து பூண்டை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்திக்கலாம். பூண்டு நல்லா வறுபடணும். அந்த பூண்டு ஃப்ளேவர் இறங்கினா தான் இந்த பாஸ்தா சூப்பராக இருக்கும். கலர் மாதிரி வரணும், ஒரு கோல்டன் கலர் அளவுக்கு வரணும். இப்போ வந்து நான் கொஞ்சம் பூண்டு இஞ்சி வந்து நான் தட்டி வச்சுருக்கேன், அதை இதோட போட்டுக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா தட்டி இடிக்கல்லை தட்டி நல்லா போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும், அதோடய ஃப்ளேவர் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட போட்டுக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து வெஜிடேபிள் வந்து பீன்ஸ், கேரட், ஆனியன் பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொடமிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துனா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தை விரும்பி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து பெரிய வெங்காயம் நல்லா வெந்துடும், நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு தக்காளி வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இதோட போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வறுபடணும்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா வதங்கும். இப்போ வந்து நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு கேரட்டும் பீன்ஸும் சேர்த்திக்கலாம். கேரட்டு பீன்ஸும் ஒரு 5 நிமிஷம் மாதிரி வதங்கணும். அப்போ தான் அது நல்லா ஓரளவுக்கு வேகும். 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம குடமிளகாவும் ஆனியனும் சேர்த்திக்கலாம். ஆனியன் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி துண்டு துண்டாக சேர்க்கும்போது நம்மளுடைய பாஸ்தா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நல்லா கிளறி விட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்திக்கலாம். இது காரத்துக்காக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு காய்கறியெல்லாம் ஒதுக்கி விட்டு ஆயிலே ஃப்ரை ஆகிற மாதிரி நம்ம மிளகாய்த்தூள் போட்டுக்கணும். அப்போ தான் ஆயிலே இது நல்லா ஃப்ரை ஆகும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், ஆயிலே வதங்கும் போது அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். பாருங்கள், மசாலாவெல்லாம் எல்லா காய்கறிகளோடு சேர்ந்துச்சு. இது வேகிறதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். அந்த கொதியிலேயே இந்த காய்கறிகளும் வெந்துடும். ஓரளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. வாயில் வந்து கடிபடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். இந்த பக்கம் வந்து ஒரு நான் தட்கா ஃபேன் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றி நம்ம வந்து முட்டை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முட்டை எடுத்திருக்கேன், நீங்கள் 2 முட்டை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா முட்டை நல்லா ஃப்ரை ஆகணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து போடும்போது தான் நம்மளுடைய பாஸ்தா சூப்பராக இருக்கும். இது முட்டைக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு சேர்த்திக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். முட்டைலாம் தனித்தனியாக அப்படியே குண்டு குண்டாக தனித்தனியாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், வதங்கிடுச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், காய்கறிகள்லாம் வெந்துருச்சு. நம்ம பாஸ்தா வந்து வெந்த பாஸ்தாவை நல்லா இருத்து தண்ணி விட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. பச்சை தண்ணி ஊற்றி வைக்கும்போது தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாத வரும் பாஸ்தா. இதை வந்து நம்ம இதிலே போட்டு நல்லா கிளறிக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் மாதிரி இது நல்லா வேகணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்திக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து செய்யும்போது நம்மளுடைய பாஸ்தா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்றினா கசப்படுத்துகிறோம். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினாவே போதுமானதாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலாவில் நல்லா பாஸ்தாவில் இறங்கணும். இது தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம சால்ட்டு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இது 5 நிமிஷம் மாதிரி நல்லா அப்படியே இந்த மசாலா இறங்குற அளவுக்கு நம்ம அப்படியே விட்டுறணும், சிம்லேயே வச்சு. இப்போ இதுக்கு வந்து பட்டர் சேர்த்திக்கலாம். ஒரு பீஸ் அளவுக்கு நம்ம பட்டர் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து வறுத்த வந்து எக்கை வந்து இதோடு சேர்த்திக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து வரணும். இப்போ வந்து நம்ம ஓரிங்கானா போட்டுக்கலாம். நம்மள்ட்ட ஓரிங்கானா இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டினா வேணாம், ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா எல்லாமே கிளறி விட்டுக்கணும். எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தால் என்னங்க, கொத்தமல்லி சேர்த்தாது எப்படி? நம்ம ஒரு கொத்தமல்லி சேர்த்துனா தான் எந்த டிஷ்ஷுமே முழுமையடையும். பாருங்கள், கொத்தமல்லி ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம இறக்கிற வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.